சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
சூப்பரான முரளி. 7-6-1970 முரளியுடைய ஆறாவது பார்ட்டு. சூப்பரான பார்ட்டு. இதுல வந்து இது நேத்து சொன்னதுமே ரொம்ப சூப்பரான பாயிண்ட் இல்லையா?
கடை.
மனம்ன்ற கோயில்ல உங்களுடைய சம்பூர்ண சொரூபத்தின் மூர்த்தியை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்ப இருக்கிற குணத்துக்கும் அந்த குணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீக்கிடுங்க. ஸோ இப்ப உள்ள குணம் அப்ப உள்ள குணம் மாதிரியே மாத்திடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாகவே ஸோ அப்படி மாத்திட்டீங்கனாலே பாபாவுக்கு சமீபமான ரத்தினமா நம்ம மாறிடுவோம். இன்னொன்னு பாபா சொல்லுவாரு, இப்ப 9 மணிகள் இருக்கிறாங்கன்னா ஒரு மணி வந்து ஒன்னோட ஒண்ணு சேரணும். சேர்ந்தாதான் மாலை உருவாகும். இதோட நான் சேர மாட்டேன்னு இருந்தா எப்படி மாலை உருவாகும் இல்லையா? சோ அப்ப பாபா குழந்தைங்க ஒருவர் ஒருவர் ஒத்து போகணும். சமஸ்கார மோதல் இதுல இருந்தெல்லாம் விலகணும். ஒத்து போற சமஸ்காரம் வரணும். அப்ப எப்ப நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சமீபமா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு உங்க சமஸ்காரங்களும் சமநிலையில இருக்கும்ன்ற. இதுதான் பெரிய விஷயம். இப்ப நான் பிரம்மா பாபாவுக்கு பக்கத்துல வர்றேன்னா அவருடைய சமஸ்காரம் மாதிரியே என்னுடைய சமஸ்காரம் ஆல்மோஸ்ட் இருக்கணும். அப்பதான் ஆக முடியும். இது சூப்பர்ல, குணத்தை வச்சுதான் பக்கத்துல வரும். இப்ப வரைக்குமே அது அப்படிதான். ஆனா இப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. பட் அப்ப மெயினா. சோ அதனால பாபாவுக்கு சமீபத்துல நீங்க வரணும்னா லட்சணத்தையும் பாபாவுக்கு சமீபத்துல வாங்க, பாப் தாதாவுக்கு சமீபத்துல வாங்க. அவங்களுடைய லட்சணம் எப்படியோ அதே மாதிரி என்னை கண்டவன் பிதாவை கண்டான், அதே குணம் அப்படியே இருக்கணும். அதனால இதை செக் பண்ணுங்க, செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு அவருடைய லட்சணம் என்னுடைய லட்சணமா இருக்குது, அல்லது என்னுடைய லட்சணத்துல தேவையற்றதெல்லாம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமா மாற்றம் அடைய முடியும்ன்றது. நம்முடைய லட்சியம் பிரம்ம பாபா தான். இல்ல பிரம்ம பாபா மாதிரியே ஆகணும், அதான் லட்சியம். இங்க ரோல் மாடல் அவரு. அதுவும் நேற்று சொன்னா பாருங்க, எவ்வளவு பிரச்சனை வந்தது, சின்ன கலக்கம் இருந்துச்சு அவருடைய முகத்துல. அப்ப அவருடைய குழந்தைன்னா நீங்க அப்படித்தானே இருக்கணும். புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமான்னு கேக்குறாங்க இல்லையா, இங்க அப்படி இருக்கணும் நாம. சோ அதனால உங்களுடைய ஆதி ஸ்வரூபத்தை நினைவுல எடுத்துட்டு வாங்க. ஆதி ஸ்வரூபம்ன்றது சத்தியுகத்தின் ஸ்வரூபம் தான். அடுத்தது மர்ஜீவா வாழ்க்கையின் ஆரம்ப ஸ்வரூபம். சோ மர்ஜீவான்றது உயிரோடு இருந்துகிட்டே இறக்குறது. எப்ப முழுசா இறக்குறோமோ அப்பதான் ஃபரிஸ்தா.
சோ அதுதான் இந்த மர்ஜிவாவின் ஆரம்ப சொரூபம்னா பாபா குழந்தை ஆன சொரூபம் கிடையாது. அப்ப எல்லா குப்பையோட தான் வந்திருப்போம் இல்லையா? அதுல எப்ப பக்காவாகிறோம், மர்ஜிவா எப்ப ஆகுறோம், எண்ணெயில இருந்து தொடங்குறோம். அது அதை எடுத்துட்டு வாங்க.
சூப்பர்.
மொத்தத்துல ஃபரிஸ்தா சொரூபமும் சத்தியுகத்தின் தேவதை சொரூபமும் ஞாபகத்திலே இருந்துச்சு அப்படின்னா நடுவுல வந்த ராவணனுடைய சமஸ்காரம் எல்லாம் காணாம போயிடும். இதுதான் என்னுடைய குணம்னு திரும்ப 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 காளி மாதிரி வெறித்தனமா அதை அசப்பட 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 இது போயிடும். இது இருக்கிற இடம் தெரியாம போயிடும்ன்ற. ஸோ மெயினா இன்னைக்கு முரளி ஃபுல்லாவே அதை தான் சொல்றாரு. நீ எதை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல கவனம் கொடுத்தீங்கன்னா தேவையில்லாதது தானா போயிடும்ன்ற. இதுல கவனம் கொடுக்கலன்னா தானாவே தேவையில்லாததுலதான் கவனம் கொடுக்கும். அடுத்தது
ஒரு சிலையை உருவாக்கும் போது சொல்லுவாங்க, ஒரு கற்சிலைன்னா வேண்டாததை விளக்கிக்கிட்டே போகும்போது ஒரு சிலை வந்துரும்.
சூப்பர் விளக்குறதுதான் கரெக்ட்.
விளக்குறதுதான் உருவாக்குறது அப்படின்ட்டு.
இங்க நம்ம சக்திசாலியா ஆகுறோன்றதே வீண் விஷயத்தை கட் பண்றதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த வீண் விஷயம் புடிச்சு இழுக்கிறதுக்கு காரணம் சக்தி இல்லை. சக்திசாலியா இருந்தா அது இழுக்காது. சோ நீங்க கட் பண்ண கட் பண்ண சக்திசாலியா ஆகவும் செய்வோம். அப்ப அந்த கட் பண்றதுக்கு ஒரு சக்தி வேணும். அதுக்குதான் பாபாவை நினைக்கிறது, பாபா ஞானத்தை நினைக்கிறது. அது பின்னாடி ஒரு பாயிண்டாவே சொல்றாரு சூப்பரா. அடுத்தது, பாபாவுக்கு சிநேகியா இருக்கிறீங்க, சகயோகியாகவும் இருக்கிறீங்களா? ஏன்னா எல்லா பாபா குழந்தைங்களுக்கும் பாபா பிடிக்கும், அதனாலதான் பாபா குழந்தை இல்லையா? அதுல டவுட் கிடையாது. அன்புல எல்லாம் 100% சொல்லிட்டாரு. ஆனா ஒருத்தர் மேல அன்பு வச்சா அந்த அன்பை நம்ம எப்படி காட்டுவோம்? ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா என்ன அர்த்தம்? அவனுக்காக என்ன வேணாலும் செய்வோம், அதான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இப்ப கடவுள் தான் நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னா நாம அவருக்கு என்ன கொடுக்கறது, எப்ப கொடுப்போம்? ஏன்னா பாபா வந்து சர்வ சக்திவானா இருக்கிறார். அவருக்கு சமமா நம்ம சர்வசக்திவானா ஆகணும். அப்பதான் நம்ம அவருடைய குழந்தை, அவருடைய ஃப்ரெண்டு, அவர் மேல அன்பு வச்சிருக்கிறோம்னு சொல்ல முடியும். அன்புக்கு பிரதிபலன் என்ன? அவருக்கு சமமாகி காட்டுறது. சமமாகி அவருடைய காரியத்தில் உதவியாளராகவும் ஆகணும். அவர் உலகத்தை தூய்மையாக்கி சொர்க்கமாக்க தான் வர்றார். சோ நாளைக்கு முரளியில மீட்பு படையினர்னு மீட்கிறதுக்கு தான் வர்றாரு. எல்லாரும் மீட்பர்னு கிறிஸ்தவர்களே சொல்லுவாங்க. அப்ப நம்ம ஆன்மீக மீட்பு படையினர். அந்த மீட்கும் வேலை செய்யறது தான் பாபாக்கு சகயோகம் கொடுக்கிறதுன்றது. ஒண்ணு ஞானத்தை கொடுக்கிறது, இன்னொன்னு சக்தியை கொடுக்கிறது. அது ரொம்ப முக்கியம். அப்ப பாபா மேல அன்பு இருந்தா மட்டும் போதாது, உலகம் அழியறதுக்கு முன்னாடி அவருடைய காரியத்துக்கு உதவியாளராகவும் ஆனாதான் ஆஸ்திக்கு அதிகாரி ஆக முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா விநாச காலத்துல எல்லா ஆத்மாக்களுக்கும் கடவுளை பத்தி தெரியும், கடவுள் மேல அன்பு வந்துரும். இருந்தாலும் அவங்களால ஏன் ஆஸ்தி அடைய முடியல? இப்ப கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, கடவுள் மேல அன்பு இருக்குது. முஸ்லிம்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் இருக்குது, இப்பவே இருக்குது.
ஆமா.
ஆனா கடவுளை பத்தி தெரியாது. பட் ஆனா ஏதோ ஒரு அன்பு இருக்குது. சோ கடைசியில தெரியும். ஆனாலும் அவங்க சொர்க்கத்துக்கு வரல, ஆஸ்தி அடையலைன்னா காரணம் என்னன்னா சகயோகி ஆகல. அங்க நேரம் இருக்காது உதவி செய்யறதுக்கு. தன்னை காப்பாத்திக்கிறதுக்கே அங்க நேரம் இருக்காது.
ஆமா.
அப்புறம் எங்க மத்தவங்களை காப்பாத்திக்கிறதுக்கு? அந்த நேரத்துல எதுவும் பண்ண முடியாது.
தான் முக்தி அடையறதுக்கு தான் அவங்களுக்கு சரியா இருக்கும். ஆமாமா. முக்தி அடைஞ்சிருவாங்க எப்படியோ. ம்.
கரெக்ட். அங்க இங்கன்னு தப்பிச்சா போதுன்ற நேரத்துலதான் உங்க புத்தியே தொறக்கும். அப்ப வந்து நான் தப்பிச்சா போதும்னு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா சுத்தி அவ்வளவு மோசமா இருக்கும் சூழ்நிலை. யாரும் யாரையும் காப்பாத்தலாம் முடியாது. அததான் வந்து பைபிள்ல கூட இருக்கும்.
ஆமா.
ஒருத்தன் நெருப்புல எரிஞ்சிட்டு நரகத்தீயில எரிஞ்சிட்டு இருக்கிறவனா அவனுடைய தாய், தந்தை, கணவன், மனைவி, குழந்தை எல்லாம் பக்கத்துல இருந்தாலும் ஒண்ணும் காப்பாற்ற முடியாதுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் கடைசி நேரம்.
ஆமா.
அதுக்குதான் இப்பதான் எடுக்க வேண்டிய நேரம் பொக்கிஷத்தை. எப்படி? உதவி செய்யறதன் மூலமாக. இதுதான் ரகசியம். ஏன் அவங்க நினைத்தாலும் ஞானமும் அடைவாங்க கடைசியில.
வர முடியும்.
இருந்தாலும் ஏன் பண்ண முடியலன்னா சேவை பண்ணாததுதான். அப்ப பாபா குழந்தை ஆகி இப்பயே சேவை செய்யலைன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிப்பாரு. எவ்வளவு பெரிய எச்சரிக்கை இது இல்லையா?
ஆமா.
அப்ப அஞ்ஞானிக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லையே. சும்மா பேருக்கு நானும் சொர்க்கத்துக்கு வந்தேன்னு கடைசியில ஒட்டிட்டு வருவாங்க, அவ்வளவுதான்.
வித்தியாசம் இல்ல. ஆமா. கடைசில வருவாங்க. ஆ.
சோ பந்தனம் இருந்தா கூட அட்லீஸ்ட் அந்த உலகத்தை தூய்மையாக்குறது அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான சேவையும் கூட.
ஆ.
வாயு மண்டலத்தை வைப்ரேஷன் அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அந்த மானச சேவையாவது வைப்ரேட். ம்.
நாலாவது, கர்ம பந்தனம் சக்திசாலியா ஈஸ்வரிய பந்தனம் சக்திசாலியா? சூப்பரா கேட்கிறார். ரெண்டுமே பந்தனம் தான் இல்லையா?
ம்.
லௌகீகத்துல கூட ஒருத்தருக்கு பயங்கர துக்கம் வந்துச்சு, அப்படியே கடவுளே கதின்னு மாறுறவங்க இருக்கிறாங்க. அது வரைக்கும் கடவுளை பத்தி நினைச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் கோயில் கோலம் அதுலயே இருப்பாங்க. ஏன்னா அது இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிடும் அவங்களுக்கு. இதே சிந்தனையில இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா இருந்தது.
ஆமா.
அப்ப பாபா சொல்றாரு, கடவுளோடு இருக்கிற பந்தனத்தை விரைவுபடுத்தினீங்கன்னா, அதாவது அதிகப்படுத்தினீங்கன்னா, நல்ல டைட்டா அந்த பந்தனம், பாபாவுக்கும் உங்களுக்கும் இடையில மூணாவதா ஒருத்தர் வந்துடக்கூடாதுன்ற அந்த அளவுக்கு டைட்டா நீங்க இறைவனோட பந்தனத்துல உங்களை நீங்க கட்டி போட்டுட்டீங்க அப்படின்னா கர்ம பந்தனம் எல்லாம் தானா மந்தமாயிடும்ன்ற. ஏன்னா நாம வந்து முன் ஜென்மத்துல பந்தனத்துல இருந்தோம்.
ம்.
இப்ப இங்க வந்து புதுசா பந்தனத்தை உருவாக்கும் போது அதெல்லாம் ஒண்ணுமே ஞாபகமே வரல.
ஆமா.
இப்ப அவங்க வந்தா கூட உங்களுக்கு வந்து முன் ஜென்மத்து ஞாபகமே வந்தா கூட அதன் மீது பற்று இருக்காது. ஏன்னா இங்க வேற ஒரு விஷயத்துல கட்டி போட்டோம் இல்லையா, புதுசா இங்க உருவாக்கிட்டோம்.
ஆமா.
அதே மாதிரி பாபா சொல்றாரு, இப்ப நீங்க செத்து என்னோட வந்துட்டீங்க, என்னோட பந்தனத்தை நல்லா ஸ்ட்ராங் படுத்துங்க, தானா இது போயிடும். அதான் சொல்றேன், ஞாபகம் இருக்கும் இவங்க கணவன் மனைவி குழந்தைன்னு, ஆனா அந்த பந்தனம் புடிச்சு இழுக்காது.
ஆமா.
அப்ப தானாவே அது மந்தமாயிடும்.
பாபாவோட பக்காவா.
ம்.
பந்தனத்தினாலதான் பந்தனம் நீங்கும். முள்ளுனால முள்ளு எடுக்கிறதுன்ற மாதிரி பந்தனத்தினாலதான் பந்தனம் நீங்கும்ன்ற. இது திருக்குறள்ல கூட பற்றற்றான் பற்றுகன்ட்டு ஒண்ணு வரும் இல்லையா?
பற்றற்றான் அடியினை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு வரும். அவரோட அடியை பற்றாதான் நமக்கு பற்று விடும் அப்படின்னு கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். ஸோ இறைவனோடு பந்தனம் இருந்தாதான் மற்ற பந்தனம் விடுபடும். அதனாலதான் இறைவனோடு எல்லா சர்வ பந்தனமும் வைக்கணும்ன்ற. அதான் முக்கியமான விஷயமே. எந்த அளவுக்கு ஈஸ்வரிய பந்தனத்துல கட்டுண்டு கிடக்குறீங்களோ அந்த அளவுக்கு கர்ம பந்தனத்துல இருந்து விடுபடுவீங்க. எல்லாத்தையும் தூக்கி கடைசிட்டு மகாதேவி அக்கா போனாங்க, மீரா போனாங்க, ஆண்டாள் போனாங்க, எல்லாம் எப்படின்னா கடவுளோட பந்தனத்துல பிணைச்சிட்டாங்க. அப்ப இதை விடுறது அவங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியல. இன்னும் கேட்டா இது ஒரு பெரிய டார்ச்சரா தான் தெரிஞ்சது அவங்களுக்கு.
ஆமா.
சோ அதனால எந்த இது சம பாயிண்ட் இது ஆக்சுவலா இல்லையா? எவ்வளவு அந்த கர்ம
காரைக்கால் அம்மையாரும், ஆமா, காரைக்கால் அம்மையாரும் அந்த மாதிரிதான் கதை வரும். விட்டுட்டு அப்படியே வீட்டை விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் இந்த இளமை ரூபா இருந்தாதான் நமக்கு பிரச்சனை வெளி உலகத்துல, தனியா ஒரு பொண்ணு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கிழவி உருவம் வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த கிழவி உருவம் வந்துரும். அதான் காரைக்கால் அம்மையார் அவ்வளவு பக்தியா இருப்பாங்க. அந்த ஸ்டோரி நல்லா இருக்கும்.
அப்ப பாபா சொல்றாரு, எந்த அளவுக்கு அந்த லௌகீக கர்ம பந்தனம் உறுதியா இருக்குதோ அந்த அளவுக்கு ஈஸ்வரிய பந்தனத்தையும் நீங்க உறுதிப்படுத்துங்க, தானா அந்த பந்தனம் நீங்கிடும் ஈஸியான்ற. பந்தனம் விலகணும், பந்தனம் விலகணும்னா இதுதான் அதுக்கான வழி இல்லையா? பாபாவோட அப்படி அப்படியே மெய் மறந்து அந்த காதலன் காதலி மாதிரி இறைவனுடைய நினைவுல, அதாவது வள்ளலார் வந்து கல்யாணம் பண்ணி அந்த இறைவனுடைய நினைவு கட்டாகுதுன்னு மனைவியை விட்டு ஓட்ட. அதேதான் ராகவேந்திரரும் இங்க கல்யாணம் ஆனா கட்டாகுதுன்னு தெரிஞ்சோடனே எனக்கு இது தேவையில்லைன்ட்டு போயிடுறாங்க.
ஆமா.
அப்ப பந்தனம் டக்குன்னு கட்டாகுது இல்ல அவங்களுக்கு, ஏன்னா அங்க இறைவனோட கட்டி போட்டுக்கிறாங்க புத்திய.
ம்.
அதே மாதிரி இங்க கட்டி போடணும், அவ்வளவுதான் விஷயமே. சோ இத பக்காவாயிட்டீங்கன்னா அது போயிடும்ன்ற, இதான் விஷயமே. பிந்து ரூபத்துல கடைசியில எல்லா பந்தனமும் கட்டாகும். அதாவது அவங்க எல்லாம் இறந்த பிறகு வேற வழி இல்லாம இறைவனை நினைப்பாங்க. அப்ப இறக்குறது வலி, அந்த வலி பொறுக்க முடியாம இறைவனை நினைப்பாங்க. அந்த வலி தான் தண்டனை.
ஆ.
அப்ப அந்த தண்டனையே அடையாம இருக்கிறதுக்கு தான் இறைவன் சொல்றாரு, அதுக்கு முன்னாடியே நீ பந்தனத்தை என்னோட கட்டி போட்டு அதை கட் பண்ணிடுன்றார்.
ஆ.
இல்லைன்னா மாட்டிக்குவோம் நம்ம. இதுதான் விஷயமே. அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட், சம பாயிண்ட். பிந்து ரூபத்துல அதிகமா நிலைக்க முடியலையா?
அப்ப இதுக்கு பின்னாடி போய் நேரத்தை வீணாக்காதீங்கன்ற. இல்ல புள்ளியா நினைக்கணும் நினைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நினைக்கவே முடியல, ஏன் அதுக்கு அதை ஏன் முயற்சி பண்றீங்கன்ற. இது ஒரு டிஃபரெண்டா இருக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னா, எப்ப சுத்த சங்கல்பத்தின் அபியாசம் பயிற்சி இருக்குதோ, சதா எல்லோரும் நல்லா இருக்கணும், தூய்மையான அதிர்வலைகளை பரவ செய்யறேன், இந்த மாதிரி எண்ணங்களின் பயிற்சி அதிகமாயிட்டே இருக்குதோ, அப்பதான் உங்களால பிந்து ரூபத்துல நிலைச்சிருக்கவே முடியும். இல்லாட்டினா என்ன ஆகும்? வீண் எண்ணம் வந்துடும். வீண் எண்ணம் வந்துடுச்சுனாலே விகார எண்ணம், தேக உணர்வு, அப்புறம் எப்படி பிந்து ரூபத்துல நிலைக்க முடியும் இல்லையா? ஆத்ம ரூபத்துல இருக்கிறதுக்கான எண்ணங்களை உருவாக்கணும். ஆத்ம ரூபத்துல இருந்து அமைதியான ஆத்மா, நான் அமைதியை பரவ செய்யறேன், அமைதின்ற கர்வம் வேணும்னாரு இன்னைக்கு முரளியில.
ம்.
சோ இதெல்லாம் சிந்தனை பண்ணிட்டு இருக்கணும். அப்ப அங்க இதுக்கு முன்னாடி பாயிண்ட்ல எப்படி பந்தனத்தினால பந்தனத்தை நீக்க சொன்னாரோ, இப்ப அசுத்த சங்கல்பங்களை சுத்த சங்கல்பங்களால நீக்குங்க அப்படிங்கிற. சுத்த சங்கல்பத்தை அதிகப்படுத்தினீங்கன்னா அசுத்த சங்கல்பம் தானா போயிடும். ஆனா அசுத்த சங்கல்பத்தை தான் இந்த ஜென்மம் ஃபுல்லா பல ஜென்மமா நம்ம உள்ள சேர்த்துட்டோம். அதையெல்லாம் நீக்கணும்னா சுத்த சங்கல்பத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ரொம்ப முக்கியமானது. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், சூப்பரான ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. சில சமயம் ஆக்சிடென்ட் நடக்கும் பொழுது திடீர்னு அப்பதான் தெரியும் பிரேக் பிடிக்கலன்ட்டு. அப்ப என்ன பண்ணுவாங்க, உடனடியா ஸ்டேரிங் வீல திருப்பிடுவாங்க.
ம்.
ஒருத்தனை இடிக்க போது பிரேக் பிடிக்க போறோம், முடியலன்னு அடுத்தது என்ன பண்ணுவாங்க, இடத்த மாத்துவாங்க, வேற பக்கம் போய் மண்ணுலயோ எங்கேயாவது போய் விடணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி பிந்து ரூபம்ன்றது பிரேக் டக்குன்னு வைக்கணும். அது எடுத்த உடனே வேலை செய்யாது. பாபா குழந்தைங்க குழந்தை ஆன உடனே அது வேலை செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் பவர் வரும். அப்ப என்ன பண்ணணும்? இல்ல ஒரு வீண் விஷயத்தை நோக்கி இழுக்குது, நீங்க நான் ஆத்மான்னு நினைக்கிறீங்க, ஆத்மான்னு நினைக்க முடியாத அளவுக்கு அந்த எண்ணத்துக்கு போகுதுன்னும் போது பிரேக்கு வேலை செய்யலன்னு அர்த்தம். உடனே என்ன பண்ணணும், அந்த வீண் எண்ணத்தை நோக்கி போற வண்டி அப்படியே சுத்தமான எண்ணத்தை நோக்கி திருப்பி விட்டுருங்கன்ற.
ம்.
இல்ல இப்ப ஒரு மொபைலே ஒரு தவறான விஷயத்த பாக்குறீங்கன்னா டக்குன்னு ஒரு நல்ல விஷயம், ஒரு சாமி படம், ஏதாவது அப்படி பார்த்துருங்க டக்குன்னு.
ம்.
ஏன்னா பாபாவே சொல்றாரு இல்லையா, நல்ல பாடல்களை கேட்டீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பலம் வரும், டக்குன்னு மனநிலை மாறும் இல்லையா?
ம்.
அப்படி அந்த எந்திரத்தின் மூலமாகவே மாயா வருதுன்னா எந்திரத்தின் மூலமாவே நல்ல விஷயத்தை பார்த்து டக்குன்னு வெளில வந்துடும்.
நல்ல விஷயம்.
அதே மாதிரி எண்ணங்களும், இவங்களை பத்தி நினைக்கிறேன் தப்பு, சரி வேற ஒருத்தரை பத்தி நினைப்போம், யார் நல்லவங்க அவங்கள பத்தி நினைப்போம், டக்குன்னு வெளில வந்துடும் இல்ல? அப்படி நினைச்சிட்டு அப்படியே பாபா கிட்ட வந்து அப்படியே வந்துடணும். அதான் பாபா சொல்றாரு, அங்க பிரேக் பிடிக்கல அப்படின்னாலே வீண் எண்ணங்கள் வழியில இருந்து திருப்பி சுத்த சங்கல்பங்களை புத்தியை ஈடுபடுத்துங்க.
ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகும்போது அப்படிதான் பாதுகாப்புக்கு என்ன பண்ணணும்? பிரேக் போடுறோம், பிடிக்கலன்னும் போது திருப்புறோம் ஸ்டேரிங் வீல. அதே மாதிரி நீங்களும் இந்த முயற்சி பண்ணுங்க. நாள் முழுவதும் சுத்த சங்கல்பங்களை தவிர எந்த வீண் சங்கல்பங்களும் வரக்கூடாதுன்னு முயற்சி பண்ணுங்க. இதுதான் லட்சியமாவே இருக்கணும். அங்க நாள் ஃபுல்லா மந்திரம் சொல்றாங்க யாகம் வளர்க்கும் போது பக்தர்கள். அந்த மாதிரி நம்ம மந்திரம் தான் சுத்தமான எண்ணங்கள், முரளி பாயிண்ட்ஸ், ஸ்வமானங்கள்.
ம்.
நாள் முழுவதும் அதை எழுப்புங்க, பயிற்சி பண்ணுங்கன்ற. அப்பதான் அந்த நேரம் அது கூட யூஸ் ஆகும். இல்லைன்னா அதுவுமே வராது. எப்ப இந்த பாடத்துல தேர்ச்சி பெறுறீங்களோ அப்பதான் பிந்து ரூப ஸ்திதி சகஜமாயிடும். அப்ப பிரேக் டக்குன்னு நிற்கும். ஏன்னா அந்த வீண் எண்ணம் அதிகமா வழுக்கிட்டு போயிடுது உங்களை.
ம்.
இல்ல வீண் எண்ணமே இல்லாத அளவுக்கு நீங்க பக்காவாயிட்டீங்கன்னா கப்புன்னு பிரேக் பிடிக்கும்ன்ற.
ம்.
எவ்வளவு சூப்பரா.
அந்த வீண் எண்ணங்கள், விகார எண்ணங்கள் தான் நம்மள பூமியை நோக்கி இழுக்கிறது. அந்த வெயிட் சுமையா இருக்குதுல்ல, மனசு சுமையா இருக்கு, பாரமா இருக்கும்பாங்கல்ல, அப்ப பூமியை நோக்கி இழுக்குது.
கரெக்ட்
அந்த சுத்த சங்கல்பம்னா நம்ம மேல போற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்
இந்த ஆத்மாக்கள்லாம் நல்லபடியா ஆகணும், தூய்மையாகணும், சக்தி வரணும் நம்ம நினைக்கும் போதே மேலேந்து தானே சக்தி கொடுக்க போறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பரிஸ்தா ரூபமோ பிந்து ரூபமோ வந்துரும் இந்த சுத்த சங்கல்பம்னு சொல்லும் போது.
கரெக்ட். அமிர்த வேலையில காலைல 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் சக்தி கொடுக்கறது அது பழக்கமாகணும்னு தான். அது பழக்கமாக ஆக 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 தான் உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். மற்ற விஷயத்துல இருக்கும்போது உங்க மனம் எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி முரளியிலே அது வந்துச்சு. அது அனுபவமாக இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறீங்க, பட் ரியலைஸ் பண்ணல. அது அனுபவமாகணும். மனம் பாரமா இருக்கிறதுக்கும் லேசா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியணும். அப்ப குடுக்க குடுக்க வைப்ரேஷன் குடுக்க குடுக்க, அதாவது நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க, ஆனா உங்க மனம் லேசாகுது இல்ல. அப்ப அந்த குடுக்கறதுலயே மைண்ட் பிஸியா இருக்கட்டும்ன்ற.
ரெண்டு.
ஸோ செம்ம பவர்ஃபுல் முரளி முடிஞ்சிருச்சு இந்த முரளி. ஸோ அடுத்த முரளியை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.
Shanti.
Thank you sir.
Thank you brother.